தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு ஏராளம் தாராளமாக ஆசீர்வாதங்களை வாக்கு பண்ணி இருந்தாலும் ஒரு சத்தியத்தை சரியாக அறியாததினாலே வாஸ்ட் மெஜாரிட்டி, பெரும்பாலான நல்ல கிறிஸ்தவர்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்ப்பதில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையிலே ஒரே ஒரு ஒயிட் பேப்பர் இருக்கு என்று நினைக்கிறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம் என்று நினைக்கிறார்கள். இல்லை அருமையானவர்களே, வடக்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் அவ்வளவு தூரம் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன் கேளுங்களேன். பழைய ஏற்பாட்டிலே ஜனங்கள் தேவனை பிரியப்படுத்த, ரைட், தேவனுடைய இருதயத்திலே இடம் பிடிக்க பல காரியங்களை செய்ய வேண்டும். உதாரணத்துக்கு பாருங்களேன், காளை, அப்புறம் என்னது, ஆட்டுக்கடா, இவைகளுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். புதிய ஏற்பாட்டில் அவைகள் எதையுமே கிடையாது. இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தை விசுவாசிக்க வேண்டும். ரைட். பழைய ஏற்பாட்டில் விருத்த சேதனம் பண்ணணும், அது உடன்படிக்கை. புதிய ஏற்பாட்டில் விசுவாசித்தால் போதும், you are qualified. Right. பழைய ஏற்பாட்டிலே மனித கிரியைகள், புதிய ஏற்பாட்டிலே தேவன் அவருடைய குமாரன் மூலமாக செய்த கிரியைகளை விசுவாசித்தால் போதும், இல்லையா? இதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் என்னுடைய விசுவாசம் தேவனுடைய கிருபையினாலே விண்ணை தொடுகிறது. அற்புதங்கள் செய்யாத நாளே இல்லை. ரைட். அப்போ இந்த மிக முக்கியமான சத்தியத்தை அறிந்து கொள்ள எங்கள் செய்திகளை தொடர்ந்து கேளுங்க. நான் ஒரு வசனம் சொல்லுகிறேன் பாருங்களேன். 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவநீதி ஆகும்படியாக அவர் நமக்காக பாவமானார். இதை விசுவாசித்தா போதுங்க, நீங்கள் தேவ நீதிமானாக மாறிவிடுகிறீர்கள். நான் திரும்ப அதை சொல்லட்டுமா? பழைய ஏற்பாட்டிலே நீதிமான் ஆகுவதற்கு வழியே கிடையாதுங்க. அது ஆண்டவரே சொல்லிட்டாரு, நல்லவர் ஒருவனும் இல்லை. ஆனாலும் நீங்க என்ன செய்யணும்? நிழலாட்டமாக ரத்தம் சிந்த வேண்டும். மிருகத்தினுடைய ரத்தம் சிந்த வேண்டும், அல்லது பறவைகளுடைய ரத்தம் சிந்த வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும்? நியாய பிரமாணத்தை கை கொள்ள வேண்டும், விருத்த சேதனம் பண்ண வேண்டும். ஆனால் சிலுவையிலே நடந்தவற்றை நீங்கள் விசுவாசிக்கிறதுனால இன்னொரு அடிஷனலாக நான் உங்களுக்கு சொல்றேன், you are already fully qualified. உங்களுக்கு விசுவாசம் இருக்குது. ஐயா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக உலக சரித்திரத்தை இரண்டாக பிரித்த சிலுவை மரணத்தை விசுவாசிக்கிறீர்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறீர்களே, அது போதுங்க.
Now you are fully qualified. You have been made God's righteousness. You are sanctified. You are perfectly perfected. <laughs> இது எப்படி வந்தது? விசுவாசத்தினாலே வந்தது. வசனம் என்ன சொல்லுகிறது? விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். ரைட்? உங்களுடைய கிரியைகளினாலே நீங்கள் தேவனை பிரியப்படுத்த முடியாது. விசுவாசத்தினாலே. எதை விசுவாசித்துகிறதுனால? சிலுவையிலே தேவன் அவருடைய குமாரனை பலியிட்டதினாலே, அந்த ஒப்பற்ற ஒரே பலியினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆவி மனுஷனிலே ஆவியான தேவன் உங்களுடைய ஆவி மனுஷனை பார்த்து உங்களை குறித்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். ரைட்? நீங்கள் ஒரு தவறு செய்த உடனே உங்களை அது கரைப்படுத்தாதபடியே என்ன செய்துட்டார்? அதை சீல் பண்ணிட்டார். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள தேவன் மேல் உள்ள அன்பிலே பெருகுவீர்கள். தேவன் மேல் உள்ள பாசம் நேசத்திலே பெருகுவீர்கள். விசுவாசத்திலே பெருகிக் கொண்டே இருப்பீர்கள். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.